துன்பம் துன்பம் என்கின்ற வார்த்தையில் தான் துவங்குகிறது. அந்த வார்த்தை மீண்டும் மீண்டும் நமக்குள் உச்சரிக்கப்படுவதனால், துன்பம், வலி, வேதனை, துக்கம் என்கின்ற வார்த்தைகள் உச்சரிக்கப்படுவதனால் அது உணர்வாக மாறுகிறது. எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ, நினைவு வருகிறதோ, இந்த வார்த்தைகளை உங்கள் எண்ண ஓட்டத்திலிருந்து எடுத்து வெளியே எறிந்து கொண்டே இருங்கள். களை எடுக்கிற மாதிரி ஒரு பத்து ஏக்கர் நிலத்தை களை எடுக்கணும்னா ஒரே நேரத்துல ஒரே நாள்ல முடியாது. ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா தான் களை எடுத்தாக வேண்டியிருக்கும். ஆனா ஒவ்வொன்னா எடுத்தோம்னா நிச்சயமா பத்து நாள்ல முடிச்சிடலாம். அது மாதிரி உங்களுடைய பதினெட்டு மணி நேர எண்ண ஓட்டம், அதிகபட்சம் நம்முடைய எண்ண ஓட்டம் பதினெட்டு மணி நேரம் தான்.
மீண்டும் ஒருமுறை கதவைத் திற, காற்று வரட்டும். பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அருளும் சிறப்பு நீரலை சத்சங்கம்.
ஒரு நாளைக்கு மொத்தமா ஒரு மூணு மணி நேரம் அளவிற்கு, வேற ஒண்ணும் வேண்டாம். இந்த தவறான துக்கங்க துக்கத்தை தரக்கூடிய எண்ணங்கள் வராமல் பார்த்து பார்த்து அதை எடுத்து வெளியில போட்டுட்டே இருங்க. களை எடுக்கிற மாதிரி நினைவுக்கு வரும்பொழுதெல்லாம் அதை செஞ்சுக்கிட்டே இருங்க. டிவி பார்க்கும் பொழுதும், நியூஸ் பேப்பர் படிக்கும் பொழுதும், நடக்கும் பொழுதும், உட்கார்ந்திருக்கும் பொழுதும், பேசும் பொழுதும், வண்டி ஓட்டி கொண்டிருக்கும் பொழுதும், அலுவலகத்துல வேலை பார்க்கும் பொழுதும், சமைக்கும் பொழுதும், எப்பெல்லாம் நினைவுக்கு வருதோ அப்பெல்லாம் இந்த எண்ண ஓட்டத்தை சீரமைத்துக் கொண்டே இருங்கள். களை எடுப்பது போல் உங்கள் எண்ண ஓட்டத்தில் இருந்து களைகளை எடுத்துக்கொண்டே இருங்கள். சாதாரணமா ஒரு இருபது நாள் இதை பழக்கமாக்கினீங்கன்னா போதும். இருபது நாளுக்குள்ள உங்களுடைய மன அமைப்பு மாறிவிடும். ஒவ்வொரு இருபத்தோரு நாளுக்குள்ளும் உங்களுடைய மன அமைப்பு ஒரு மாற்றத்தை பார்க்கும். ஒவ்வொரு இருபத்தோரு நாட்களும் உங்கள் சக்தி ஓட்டம் மாறுகிறது. வெறும் ஒரு இருபது இருபத்தோரு நாள் பழக்கமா வச்சிருந்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் அது இயற்கையிலேயே சுபாவமா மாறிடும். அதுக்கப்புறமா அந்த தெளிந்த எண்ண ஓட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய ஒரு சுபாவமாக, இயற்கையாக மாறிவிடும்.